நான் முகநூலில் ஒரு பதிவை படித்திருந்தேன். ஒரு வயதான அம்மாவின் நேர்மையான உழைப்பு பற்றி. அந்த பதிவிலிருந்து அதை படித்ததும் நான் மிகவும் நெகிழ்ச்சியடைந்தேன். எனவேதான் அந்த பதிவில் உள்ளவற்றை அப்படியே உங்களுக்காக பதிவிடுகின்றேன். எனவே இந்த காணொளியை முழுமையாக பார்த்து உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள்.
சங்கிலியன் பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இந்த காணொளியில இந்த படத்தில் இருக்கும் அம்மா என் நண்பர்கள் தெருவில் கீரை விற்பவர். வயது 80க்கு மேல் இருக்கும். சுமார் ஒரு 5 மாதங்களுக்கு முன்பு இந்த அம்மாவிடம் ஒரு கீரை கட்டு வாங்கினேன். கட்டு 15 ரூபாய் சொன்னார்கள். நான் 20 ரூபாயாக கொடுத்தேன். 5 ரூபாய் சில்லறை இல்லை என்றார்கள். பரவாயில்லை அம்மா, இருக்கட்டும் என கூறிவிட்டு வாங்கிச் சென்றேன். அந்த சம்பவத்தை நான் மறந்தே போய்விட்டேன். எத்தனையோ முறை அந்த அம்மாவை கடந்து போயிருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை கவனித்ததில்லை. இன்று காலை வாக்கிங் போய்விட்டு வரும்போது எதிரில் வந்தார்கள். என்னை பார்த்தவுடனே, தம்பி, உனக்குத்தானே அன்று நான் 5 ரூபாய் பாக்கி தர வேண்டும் என்றார்கள். அது மட்டுமல்லாமல் நீ கீரை வாங்கி 5 மாதம் இருக்குமே என்றதோடு ஒரு டீ கடையை சொல்லி அந்த பக்கம் போகும்போது கூட அங்கு நீ நிற்கிறாயா என பார்த்தேன் என்றார்கள். நான் அப்படியே ஆச்சரியத்தில் அசந்து போய்விட்டேன். இந்த வயசில் இவ்வளவு ஞாபக சக்தியா? வியாபாரத்தில் இவ்வளவு நேர்மையா? நான் அந்த அம்மாவிடம் பரவாயில்லம்மா, இருக்கட்டும் என்றேன். இல்லை தம்பி, அது தப்பு, உழைத்த காசு கிடைச்சா போதும் என்றபடி 5 ரூபாயை கொடுத்தார்கள். அப்போதுதான் அவர்களை பற்றி கேட்டேன். தனக்கு ஒரு மகன்தான் என்றும் கோயம்புத்தூரில் ஏதோ வேலை பார்ப்பதாகவும் 2 நாட்களுக்கு முன்பு வந்திருந்த போது 300 ரூபாய் பணம் கொடுத்துவிட்டு போனதாகவும் தனக்கு முதியோர் பென்ஷன் வருவதையும் இந்த வியாபாரத்தையும் வைத்துதான் சாப்பிடுவதாக சொன்னார்கள். எனக்கு மனதிற்கு மிக வருத்தமாகிவிட்டது. இப்போது கீரை எதுவும் வேண்டுமா என அந்த அம்மா என்னிடம் கேட்டார்கள். நான் பணம் எடுத்து வரவில்லை அம்மா என்றேன். பரவாயில்லை அப்பா, அடுத்த முறை என்னை பார்க்கும்போது கொடு என சொல்லி என் கையில் ஒரு கீரை கட்டை கொடுத்து விட்டார்கள். இப்போது நான் அந்த அம்மாவிற்கு கடன்காரன். உண்மைதானே? இது போன்ற நல்ல அறிவுரைகளை நமக்கு உணர்த்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் நமக்கு நல்ல நெறிமுறைகளை கற்றுக் கொடுத்துவிட்டு சென்ற பெரியவர்களுக்கும் நாம் என்றுமே கடன்காரர்கள்தானே.
Wenn es dann durchgeht, dann ist es schon.